Arulamudham. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல இறையருள் கருணையாலும் அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் அநேக குருமார்களுடைய அருட்கருணையாலும் நம்முடைய Arulamudham என்கின்ற அற்புதமான இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக ஆன்மீக ஜோதிட பர ரகசியங்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையிலே இந்த தை மாதம் முதல், அதாவது மகர சங்கராந்தி முதல் ஒவ்வொரு மாதமும் மாத பிறப்பு பலன்கள் என்கின்ற ராசி பலன்களை சொல்லவிருக்கிறோம், பதிவிடவிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அடியேன் ஏற்கனவே இந்த மாத பிறப்பு பலன்கள் எவ்வாறு சொல்லப்படுகிறது என்பதற்கு ஒரு அறிமுக வீடியோவையும் ஏற்கனவே நேற்றைய தினம் நாம் வெளியிட்டிருந்தோம். அதை எல்லோரும் பார்த்துவிட்டு இந்த ராசி பலன் வீடியோவை அடியேன் பார்க்க வேண்டிக் கொள்கிறேன். இதுவரை இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக தாங்களும் சப்ஸ்கிரைப் செய்தால் இந்த ராசி பலன்கள் மட்டுமல்லாது நம்முடைய அனைத்து ஆன்மீக பர ரகசியங்களையும் வாழ்வியல் நெறியில் நாம் எவ்வாறு செல்ல வேண்டும், நாம் எவ்வாறு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற அநேக வீடியோக்களை நாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதை தாங்களும் பார்த்து அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து மீண்டும் ஒருமுறை தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை தொடர்ந்து பார்க்க அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோவானது மாத பிறப்பு பலன்கள் இனிமேல் ஒவ்வொரு மாதமும் வரவிருக்கிறது. தை மாதம், அதாவது தமிழ் மாத பிறப்பை ஒட்டி இதை பற்றிய அறிமுக வீடியோவில் அநேக கருத்துக்களை தெரிவித்துள்ளேன். அந்த வீடியோவை தாங்கள் சந்தேகங்கள் இருந்தால் அந்த வீடியோ பார்க்க மாதிரி வேண்டிக் கொண்டு இப்போ மாத ராசி பலன்களை சொல்கிறேன். சொல்லும்போது சில பேர்லாம் பாசிட்டிவாக இருக்கணும் சொல்லணும், நெகட்டிவ் சொல்லக்கூடாது அப்படிலாம் நிறைய நிறைய பேருடைய ராசி பலன்களை கமெண்டெல்லாம் போட்டுருக்கா. அடியன் வந்து எப்படி என்னுடைய பாலிசி எப்படின்னு சொன்னால், ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு ஹெல்த் இஷ்யூன்னு போகிறோம். டாக்டர் அந்த ஹெல்த்தில் உள்ள இஷ்யூவை சொன்னால் தானே நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்க முடியும். ஹெல்த் இஷ்யூ சொல்லாமல் டாக்டர் பாட்டுக்கு நன்னா இருக்குது போங்கன்னு சொல்லிட்டான்னா, பாசிட்டிவாக சொல்கிறேன்னு சொன்னான்னா நாளைக்கு அவஸ்தை யாருக்கு? நமக்கு தானே. அதே மாதிரி தான் ஜோதிட சாஸ்திரமும். இந்த சாஸ்திரம் எதுக்கு கொடுத்துருக்குன்னு சொன்னால், நல்லதுன்னா ஜாதகத்துக்கு வேலையே இல்லையே, இப்போ நல்ல உடம்புக்கு டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலையே இல்லையே. அதே மாதிரி நன்னா இருக்குன்னா ஜோதிடத்துக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு பலன்களுக்கு வேலையே இல்லையே. அப்போ நமக்கு எது குறையாக இருக்கோ அதை தெரிஞ்சுட்டு அதை சரி பண்ணிக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அடியனுடைய ப்ரெடிக்ஷன் இருக்கும். இதனால் இது நெகட்டிவ் பாசிட்டிவ்னு பார்க்காதீங்க, நம்பர் 1. இன்னும் ரெண்டாவது, இது ஆண் பெண் அப்படிங்கிற அடிப்படையில் கணவன் மனைவி இருபாலருக்கும் ராசியில் இருபாலருக்குமான ப்ரெடிக்ஷனாக அடியேன் இது பேசியிருக்கிறேன். அதனால் வந்து இப்போ கணவன் சொல்கிற இடத்துல மனைவி போட்டுக்கோங்க, மனைவின்னு சொல்கிற இடத்துல கணவன் போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு அந்த ப்ரெடிக்ஷன்ஸை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். அதையும் வந்து இந்த பதிவில் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தினுடைய ராசி பலன்களை இப்போ பார்ப்போம். பொதுவாகவே இந்த கடகராசினுடைய காலபுருஷ தத்துவத்தில் மனோ தத்துவம் என்கின்ற தத்துவத்தில் இவ வரா. அது மனோ மட்டும் கிடையாது, சரீரம், மனம், புலன்கள் இது எல்லாமே சந்திரனுடைய கண்ட்ரோல். அதனால் காலபுருஷ தத்துவத்தில் இந்த மனம், சரீரம், இந்திரியங்கள், புலன்கள் இதில் வந்து யார் கட்டுப்போடாடோ வச்சுக்கிறாளோ அவளுக்கு இந்த ராசி பலன்கள், கிரக சஞ்சாரங்கள் அவளுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. மனசை கட்டுப்படுத்தாமல், புலன்களை கட்டுப்படுத்தாமல், சரீரத்தை கட்டுப்படுத்தாமல் அவள் இருந்தானா அவளுக்கு தான் அந்த கிரக சஞ்சாரங்கள் பெரிய பாதிப்பு கொடுக்கும். அதனால் இவ வந்து நல்ல மனசோட நல்ல காரியங்களை ஈடுபட்டு புலனடக்கத்தோடு வாழ்ந்தானா இவாளுக்கு அந்த கிரக சஞ்சாரங்கள் அவளுக்கு நல்ல பலனே கொடுக்குங்கிற பாசிட்டிவான ஒரு பலனோட நம்ம அந்த ராசி பலனை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் வந்து 7ல் இருக்கிறார். ஏன்னா இந்த சூரியன் வந்து கடகராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி, குடும்ப தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதி. அதனால் கணவன் மனைவி உறவு பாதிக்காமல் விட்டு கொடுத்து உறவு விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நன்னா இருக்கும். தன விஷயத்தில் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் கண் நோய் ஏற்படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த 2ஆம் இடம் நேத்திரஸ்தானமாக இருக்கிறதுனால. அப்புறம் கண் அறுவை சிகிச்சை தேவைப்படுவாருக்கு அது கண் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம். அப்புறம் தன விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட வேண்டாம். அடுத்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் இந்த மாதம் ஆரம்பத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுனால அவளுக்கு வந்து அதுவும் வக்கர செவ்வாயோடு சேர்ந்து சஞ்சரிப்பதனால அந்த சுகபோகங்கள் எல்லாம் மேம்படும். வெளிநாடுகளிலிருந்து நல்ல செய்திகள் அவளுக்கு வரும், கிடைக்கும். சிந்தனைகளில் மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் தொழில்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அந்த ராசியிலேயே 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறதுனால அவளுக்கு காரிய தாமதங்கள் ஏற்படும், உடல் உபாதைகள் ஏற்படும், எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் தை மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே அந்த 30ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் மிதுனத்தில் போய் அவர் வந்து வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கும் போது அது 12ஆம் வீடு, கடகத்துக்கு 12ஆம் வீட்டில் செங்கிறதுனால தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பிரயாணங்கள்னால வெளிநாட்டு பிரயாணங்கள்லாம் தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கவும், அவசியமான பிரயாணங்களை மேற்கொள்ளவும், வெளியூர் பிரயாணங்களும் தவிர்க்கணும். இந்த பிரயாணங்களால் உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதனால் உடல்நல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து உடல்நிலையில் அக்கறை அதிகமாக எடுத்துக்கணும். தொழில் விஷயமாக செலவினங்கள் வீண் விரயமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால் கூடுமான வரைக்கும் அந்த தொழில் விஷயத்தில் வீண் விரயங்களை அவாய்ட் பண்ண வேண்டும். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு புத பகவான் 6ஆம் இடத்துல இந்த மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ வந்து இந்த 6ஆம் இடத்தை சஞ்சரிக்கிறதா இந்த புத வந்து 3, 12 கூடையவன் கடகராசிக்கு புத பகவான். அதனால் என்னென்னா அவள் வந்து உடல் நல்லா கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம்னால குழந்தைகளோட உடல் நலத்துலேயும் அக்கறை எடுத்துக்கணும். புத்தர்களால் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தை மாதம் 12ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் இந்த புதன் வந்து மகரத்துலேருந்து தனுசுலேருந்து மகரத்துக்கு போயிடுறார், 7ஆம் இடத்துக்கு போயிடுறார். போகிறதுனால மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில், கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குடும்பத்தில் செலவினங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக தன இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். அடுத்து தை மாதம் 22ஆம் தேதிக்கு மேலே அந்த மாதம் கடைசி வரைக்கும் இந்த புதன் வந்து கும்பத்தில் சனியுடன் சஞ்சரிக்க போகிறார். 6ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். சஞ்சரிக்கிறதுனால தொழில், நண்பர்கள், சகோதரர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மனைவியிடம் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். செலவினங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனைவியிடம் வழியில் மகிழ்ச்சிகளும் பெருகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து கடகராசிக்காரர்களுக்கு தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் இடத்துல வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் மனைவி, புத்திரர்கள், தந்தை வழி உறவுகளால் அவசியமான செலவுகள் ஏற்படும். நண்பர்களால் சகாயங்கள் ஏற்படும். குரு தை மாதம் 22ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அடைகிறதுனால நண்பர்கள், புத்திரர்கள், மனைவி மூலமாக நல்ல சந்தோஷமும் ஆதாயங்களும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றியும் மனதில் தைரியமும் பிறக்கும். தன லாபம் கிட்டும். இந்த கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து இந்த தை மாதத்தில் 8ஆம் இடத்துல அஷ்டம சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். இந்த சுக்கிரன் யாருன்னா 4, 11 குடைவன். அதனால் இந்த 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனங்கள், சுகங்கள். 11ஆம் இடம் லாபம். அதனால் இந்த டயத்தில் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதை தவிர்க்கணும். அந்த பூமி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது, பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். இல்லைன்னா விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் சுகபோகங்களுக்காக வேண்டி அவள் போய் தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் தவிர்க்கவும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து கடகராசிக்கு 9ஆம் இடத்துல போய் உச்சமடைகிறார் மீனத்தில், குருவுடைய வீட்டில். அப்போ வீடு வாகன யோகங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா சுகபோகங்கள்லாம் விருத்தி உண்டாகும்.
தனம், பூமி, வாகன லாபம்லாம் ஏற்படும். அதே மனத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். அதே சமயத்தில் அந்த சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால அந்த வயதில் மூத்த பெண்களிடம் கொஞ்சம் கவனமாக பழகவும். அடுத்து சனி பகவான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல அவ வந்து சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அஷ்டம சனியாக சஞ்சரிக்கிறார். எதனால் குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் ஒரு விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மையை ஏற்படுத்தணும். அது மனைவி மட்டும் இல்லாது பிள்ளைகள் அல்லது உறவினர்களுடன் குடும்பத்தோட ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் விட்டு கொடுத்து வாழணும். இல்லைன்னா தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, என்னென்னா உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானமாக இருக்கிறதுனால. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வெளி வட்டாரங்களில் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டால் கோர்ட்டு கேஸுன்னு அந்த வழக்குன்னு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கோபத்தை தவிர்க்கவும். கடன் கொடுக்கறதும் வாங்கிறதும் இந்த டயத்தில் தப்பு. பணம் முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு 9ல் ராகு சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் பிதுர் சாபத்தினால் ஏற்கனவே இருக்கிற பிதுர் சாபத்தினால் ஏற்பட்ட அந்த எதிரிகளால் தொல்லை, தீராத பகை, தீராத கடன், தீராத வியாதி போன்றவற்றெல்லாம் அவளுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரிய தடைகள் ஏற்படும். பித்திரு காரியங்களுக்கு உரிய பரிகாரங்களை செஞ்சால் அதிலிருந்து விடுபடலாம். மேலும் அது வந்து குருவுடைய வீடாக இருப்பதால் குருமகான்கள் அவள் யாரை குருவாக நினைக்கிறாளோ அவர்களுக்கு பாத காணிக்கை செலுத்தி பாத பூஜைகளை செய்து அந்த குருமகான் செய்யக்கூடிய சத்காரியங்களுக்கு அவர்கள் உதவி பண்ணுறா இருந்தால் அவளுக்கு அந்த பிரச்சனை ராகுடைய தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து கேது பகவான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் சஞ்சரிப்பதனால் என்ன சத்ரு ஜெயம் ஏற்படும். மாத்திருவழி உறவினர்களுடைய உதவிகள்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து அந்த கேதுவால் நல்ல ஒரு கல்வி ஞானங்களெல்லாம் மேம்படும் இந்த காலகட்டத்தில். இந்த கடகராசிக்காரர்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான், வேங்கடமுடையான், கோவிந்தா என்கிற திருநாமத்தை சொல்லி ஏழுமலையான வணங்கிடலாம். திருப்பதிக்கு மலை மேலே நடந்து ஏறி போய் தரிசனம் பண்ணி தர்ம தரிசனம் பண்ணி பெருமாளை வணங்கினா வாழ்க்கையில் நலங்கள் பெறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது வளர்பிற திங்கக்கிழமை போகிறது, பௌர்ணமி போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரிஷி யாருன்னு சொன்னால் ஏற்கனவே ஒருவர் ஆத்திரேய கோத்திரத்தினுடைய ரிஷி, அந்த வம்சத்தில் வந்தவர். புதன் அவருடைய பிள்ளைனால அவரும் ஆத்திரேய கோத்திர ரிஷி. அதனால் ஆத்திரேய கோத்திர ரிஷியை மானசீகமாக மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு, அதுபோக சனகாதி முனிதேவர்கள் வழிபட்டதுனால சனகாதி முனிவர்கள் யார்? சனகாதி முனிவர்கள்னா தட்சிணாமூர்த்தியை கூட உட்காந்துருப்பார். அந்த கோயில்கள்லாம் போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கம் பார்த்துருப்பார். அவர் கூட 4 ரிஷிகள் உட்காந்துருப்பார். அவள் தான் சனகாதி முனிவர்கள். அந்த சனகாதி முனிவர்களை போய் அந்த வியாழக்கிழமை போய் அந்த ரிஷிகளை வழிபட்டு வந்தாலே கடகராசிக்காரர்களுக்கு மன அமைதியும் தெளிவும் உண்டாகி வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறலாம்.
Arulamudham.